ஒரு மனிதன் செய்த பாவத்தில் ஒரே ஒரு பாவம் அவனுக்கு போதும், வேறொரு பாவமும் தேவையில்லை. நீங்க வட்டி வாங்க தேவையில்லை, நீங்க ஜினா செய்ய தேவையில்லை, நீங்க படுதூறு சொல்ல தேவையில்லை, நீங்க எந்த பாவமும் செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு பாவம் உங்களோட நாசத்துக்கும் அழிவுக்கும் போதும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானார். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உட்பட இன்னும் பல முஹத்திஸீன்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். சொல்றாங்க, கஃபா பில் மர்இ இஸ்மன், ஒரு மனிதனுக்கு பாவத்தால் போதும் ஒரே ஒரு பாவம், வேற எந்த பாவமும் செய்ய தேவையில்லை. வேண்டிய மட்டும் நன்மை செய்யுங்கோ. ஆனா ஒரு பாவம் அந்த நன்மைகளால், அந்த ஒரு பாவத்தில் வரக்கூடிய இந்த நீங்க செய்யக்கூடிய நன்மைகளால் அந்த ஒரு பாவத்தை அழிக்க முடியாது. அந்த பாவம் இருந்து கொண்டே இருக்கும். வட்டி வாங்கினோம், தௌபா செய்து விட்டோம், எடுத்ததையெல்லாம் கொடுத்து விட்டோம், சம்பாதித்ததெல்லாம் திருப்பி ஒப்படைத்து விட்டோம், தௌபாவாக மாறிவிடும், தௌபாவாக மாறிவிடும். ஒருவருடைய சொத்தை அபகரித்தோம், சரி திருப்பி கொடுத்து விட்டோம், தௌபாவாக மாறிவிடும். ஒருவருடைய சொத்தை அபகரித்தோம், திருப்பி கொடுப்பதற்கு ஒன்றும் இல்ல, அவரிடத்துல போய் கால் மடித்து உட்கார்ந்து நான் உங்களுக்கு தர வேண்டிய ஒன்று இருக்கிறது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், தர முடியாமல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் மன்னிப்பாக மாறிவிடும். அல்ஹம்துலில்லாஹ். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கஃபா பில் மர்இ இஸ்மன், பாவத்தால் ஒரு மனிதனுக்கு போதும். அது என்ன தெரியுமா? யாரெல்லாம் என்னுடைய செலவுக்கு கீழே வாழுகிறார்களோ அவர்களை நாசப்படுத்துவது. என்னுடைய குழந்தைகள் என்னுடைய செலவுக்கு கீழே உள்ளவர்கள், என்னுடைய பராமரிப்பில் உள்ளவர்கள், என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள், என்னுடைய கண்ட்ரோல்ல உள்ளவர்கள், நான் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகிறேன். அவர்களை மட்டுப்படுத்த முடியும், அவர்களை கட்டுப்படுத்த முடியும். அப்படிப்பட்டவர்களை யாரு நாசமாக்கி விட்டார்களோ அந்த பாவம் உங்களுக்கு போதும். அந்த பாவத்தை மிகைத்த பாவம் எதுவும் கிடையாது. ஏன் காரணம்? ஏன் காரணம்? என்னுடைய குழந்தையை நான் நாசமாக்கி விட்டால், நாசமாக்கியது என்னுடைய குழந்தையை குழந்தையை அல்ல, நாசமாக்கினது அடுத்த ஜெனரேஷனை, அடுத்த ஜெனரேஷன். நாங்க நாங்க இருக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் என்றால், என்னுடைய குழந்தைகள் செகண்ட் ஜெனரேஷன் என்று சொன்னால், எந்த குழந்தையை நான் சரியாக வளர்க்கவில்லை என்றிருந்தால் அந்த குழந்தைகள் தேர்ட் ஜெனரேஷனை நாசமாக்கி விடுவார்கள். நாங்க மௌத்தானதுக்கு பிறகும் மண்ணறையில் இருப்போம். உலகத்தில் அநியாயங்கள் நடப்பதற்கு நாங்கள் தான் காரணமாக இருந்திருப்போம்.
எங்களுடைய கடமைகளை நாங்கள் சரியாக செய்யவில்லை. தின்ன கொடுத்தோம், உடுக்க கொடுத்தோம், சாப்பாடு கொடுத்தோம், இருப்பிடம் கொடுத்தோம், அனந்தர சத்து கொடுத்தோம், கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தோம். ஆனால் நல்ல பிரஜைகளாக அவர்களை வாழ வைக்கவில்லை, நல்லவர்களாக மாற்றவில்லை, அவர்களுக்கு அவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் நிதானமாக சிந்தியுங்கள், கொஞ்சம் நிதானமாக சிந்தியுங்கள். இன்று எத்துணை பெண்கள், எத்தனை சகோதர சகோதரிகள் நிக்காஹ் என்ற திருமண வாழ்வுக்குள்ளே நுழைந்ததற்கு பிறகு அவர்களுடைய இன்லோஸுக்கு பதுவா செய்றாங்க. இன்லோஸுக்கு, மாப்பிள்ளைக்கு பதுவா செய்றாங்க இல்ல, மனைவிக்கு பதுவா செய்றாங்க இல்ல. ஏன் காரணம் என்றால், நானும் நீனும் கணவனாக மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நான் உனக்கும் நீ எனக்கும் பதுவா செய்து என்ன பிரயோஜனம்? என்ன தெரியுமா சொல்றாங்க? நல்ல ஒரு பிள்ளை, ஆனா வளர்ப்பு சரியில்லை. நல்ல ஒரு குழந்தை, என் கணவன் மிச்சம் நல்லம், அவர்கிட்ட எந்த குறையும் இல்லை, பாவம் அவர் சரியாக வளர்க்கப்படவில்லை, அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டிய காலத்தில் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்களும் ஆயிரக்கணக்கான சகோதரர்களும் திரைக்கு பின் இருக்கிறார்கள். பதுவா செய்றாங்க, பதுவா செய்றாங்க. குழந்தைகள் சொல்லுகிறார்கள், குழந்தைகள் குழந்தைகள் சொல்லும் பொழுது கிராண்ட் சன்ஸ், அதாவது பேர பிள்ளைகள் சொல்றாங்க, எங்கட வாப்பா மிச்சம் நல்லம், எங்கட டடி மிச்சம் நல்லம், எங்கட மாமா மிச்சம் நல்லம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை ஆரம்பத்தில் கிடைக்க இல்லை. எங்கட கிராண்ட் ஃபாதரும் கிராண்ட் மதரும் சண்டை பிடித்து பிடித்து வளர்த்தத்தால எங்கட வாப்பக்கும் அதே ஹெபிட் தான் இருக்குது. யாரு சொல்றாரு இது? இது யாரு சொல்றாரு? இது கிராண்ட் சன் சொல்லுது. யார பத்தி? தந்த ஃபாதரை பத்தி அல்ல, தந்த ஃபாதரை வளர்த்த ஃபாதரை பத்தி. இதைத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கஃபா பில் மர்இ இஸ்மன். ஒரு மனிதனுக்கு பாவம் மிச்சம் செய்ய தேவையில்லை, நீங்க ஒரு பாவம் போதும். அதுதான் உங்களுடைய பராமரிப்பின் கீழ் இருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளை, அன்பு செல்வங்களை நாசமாக்கி விடுவது. எத்தனையோ பேர் நாசமாக்கி விட்டார்கள், நாசமாக்கி விட்டார்கள். மன வருத்தத்தோடு சொல்லுகிறேன், இது யாரையும் குத்தி காட்டுவதல்ல, இது யதார்த்தம். உள்ளத்துல கொஞ்சம் கையை வச்சு சிந்தியுங்கள், நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும்.